சொந்த வீடுங்கிறது வந்து முயற்சி பண்ணால் தாங்க நடக்கும். முயற்சிக்காமல் எதுவுமே நடக்காது. நீங்கள் முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லதாக நடக்கும். இந்த வீடு உங்களுதாக கூட இருக்கலாங்க. எவ்வளோ அழகாக கட்டிருக்கிற மட்டும் பாருங்கள். இந்த டான் பாஸ்கோ ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் சொந்த வீடு வாங்கினா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்க இங்கே படித்தா எவ்வளோ ஈஸியாக இருக்கும், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்படி ஒரு ப்ராஜெக்ட் தாங்க கொண்டு போய் உங்களை காட்ட போகிறேன். வந்தாச்சு வந்தாச்சு. ரொம்ப அழகான பர்ஃபெக்டான வீடு. இந்த வீடு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி வெறும் அஞ்சு லட்ச ரூபா இருந்தாக்கா இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். சுற்றி வீடுங்களுக்கு மத்தியில் ரொம்ப குறைஞ்ச விலையில் ஸோ நிறைய வீடுகள் கட்டுறதுனால இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தர் குடி வர போகிறாங்க, அங்கே ரெண்டு பேர் குடி வர போகிறாங்க, அங்கே நிறைய வீடுகள் கட்டிகிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடுக்குள்ளே போய் பார்த்துட்டு, இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குது. சொந்த வீடுங்கிறது வந்து முயற்சி பண்ணால் தாங்க நடக்கும். முயற்சிக்காமல் எதுவுமே நடக்காது. நீங்கள் முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லதாக நடக்கும். இந்த வீடு உங்களுதாக கூட இருக்கலாங்க. எவ்வளோ அழகாக கட்டிருக்கிற மட்டும் பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆஹா கரெக்டு தான்ப்பா நீ சொன்ன, உண்மையிலேயே அழகாக இருக்குப்பா அப்படிங்கிறது சொல்லுவீங்க. சேஃப்டி கிரில்லுங்க, சேஃப்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்குறோம். உள்ளுக்குள்ளே போட்ட ஒவ்வொரு பொருளும் ரொம்ப ரொம்ப தரமானது. சரிங்களா? வாங்க ஒன்றா எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த வீட்டினுடைய இந்த டோரே சொல்லும் இந்த வீட்டினுடைய ஒர்த்தை. இங்கே பாருங்க, ஃபால் சீலிங்கு, லைட்டிங்கு, அது இல்லாமல் உள்ளுக்குள்ளே போட்ட ஒவ்வொரு பொருளும் எவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். நான் கீழே காட்டுற பாருங்கள், எவ்வளோ ஈவனாக அந்த டைல்ஸ்லாம் கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. டூ பை ஃபோர் இந்த டைல்ஸ். இப்போ நம்ம கிச்சன் பார்த்துட்ருக்குறோம். மேலே கிச்சன்லேயும் ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வந்து எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்குறோம். இங்கேயும் சேஃப்டி கிரில், யூபிவிசி விண்டோ. இங்கே பாருங்கள், வாஷ் பேசின் நல்லா இருக்கா? பர்ஃபெக்டாக இருக்கா? இங்கே பாருங்கள், ரெண்டு சுவிட்சு கொடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், ரெண்டு பாயிண்ட்டு உங்களுக்கு. அங்கேயும் ஒரு ப்ளக் பாயிண்ட். இங்கே பாருங்கள், இது வந்து இதுக்கு வாட்டருக்கு. இது வந்து அட்டாச் பாத்ரூம், அதுவும் attach bathroom, both are attach bathroom. Two B H K வீடு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இங்கேயும் சேஃப்டி கிரில்லு, ஒரு ஜன்னலுக்கும் சேஃப்டி கிரில். நீங்கள் கட்டினா கூட இப்படி கட்டிக்கிங்க. எதுவுமே முயற்சி தான்மா, நீங்கள் முயற்சி பண்ணணும். அதுதான் என்னோடய ஆசை. உங்களுக்கு எங்கேயாவது சொத்து நல்ல சொத்து அமையணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய விசாலமான பாத்ரூமு பாருங்க. ஸோ எவ்வளோ உயரத்துக்கு கொடுத்துருக்குறோம். டோர் நல்லா இருக்கா? இங்கே கபோர்டு, இங்கே ஒரு கபோர்டு, ரெண்டு கபோர்டு, ஒரு லாஃப்ட்டு. இங்கே மேலே பாருங்க, எப்படியும் பத்துக்கு பன்னெண்டு இருக்கும்.
அடுத்த ரூம் பார்க்கலாம் மாமா. இது ஒரு பெட்ரூம் பெருசு, இது அட்டாச் பாத்ரூமு. இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே window with safety grill. So இப்போ மேலே பார்க்கலாம், டெரஸ் பார்க்கலாம். இப்போ படிக்கட்டுங்க. படிக்கட்டில் கூடி பாருங்கள், டைல்ஸு உங்களுக்கு வந்து ஃப்ளோர் டைல்ஸ்லாம் அது ஸ்டீல் கைப்பிடி தான். அது இல்லாமல் உங்களுக்கு ஹெட்ரூம்லேயே வந்து உங்களுக்கு காங்கிரீட்லேயே கொடுத்துக்குறோம். அதாவது சீட்டு போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் இதுக்கு காங்கிரீட்டில் கொடுத்ததுனால நாங்கள் காஸ்ட் டு காஸ்ட்டு தான் உங்களுக்கு கொடுப்போம். கூலிங் டைல்ஸு இங்கே பாருங்கள். இந்த வீட்டுக்கு, இந்த பட்ஜெட் வீட்டுக்கும் அழகாக பர்கோலா கொடுத்துக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. அங்கே சாய்பாபா கோயில், அங்கே ரெண்டு வீடு கட்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராஜெக்ட் வந்து புழல் விளாங்காடு பக்கம். நான் நின்ற பாருங்கள், அந்த டான் பாஸ்கோ ஸ்கூல் கரெக்டாக நாலு கிலோமீட்டருமா, சரிங்களா? அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். சருன்னு நேராக போய் நம்ம லெஃப்ட் கட் பண்ணோம்னாக்கா, அதாவது அவங்களுக்கு இந்த டான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு பின்னாடி மேகி கம்பெனி இருக்கும், அது வழியாக வரலாம், ரொம்ப ஃபேமஸ்ஸு. இல்லை இந்த பக்கமாக வரலாம், உங்களுக்கு வந்து வடபெரும்பாக்கம் இந்த பக்கம் வடகரை வழியாக வரலாம். இல்லை உங்களுக்கு ரெட்ஹில்ஸ்லேருந்து வரலாம், இல்லை மாதாவரத்துலேருந்து வரலாம். நாலு வழி இருக்குது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும். அது ஒரு பெரிய சிறப்பு. இங்கே சுற்றி வீடுகள்மா, சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தது அறுநூறு square feet land area, C M D RERA approved. Construction வந்து almost seven fifty to eight hundred square feet construction area வந்துடுது. பக்காவாக பிரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. முப்பத்தி நாலு லட்சம் விலை சொல்கிறோம். அஞ்சு லட்சம் முன்பணம் ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தாக்கா நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம் இந்த வீட்டை. நீங்கள் லோனுக்கு மட்டும் எலிஜிபிள் ஆனால் போதுங்க. ஸோ மற்ற விவரத்துக்கு கால் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். உங்கள் நண்பர் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர் யாரெல்லாம் பிடிக்கும் அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் நண்பர் ஷேர் பண்ணியிருந்தாருனாக்கா இந்த வீடியோவை உங்கள் நண்பருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது உங்களை அப்படின்னு அர்த்தம். உங்களை வீடு வாங்க சொல்லலாம்னு அர்த்தம். அவருக்கு வந்து ஒரு நன்றி சொல்லுங்கள். இந்த வீட்டை உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு வாங்கினா வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். என்ன வாங்கலையா, என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னாக்கா கண்டிப்பாக மனசு வைங்க, நிச்சயம் நல்லது நடக்கும்.